வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 197வது பாடலை கேட்போமே. யாது செய்வாம் கொல் தோழி நோதக நீரெதிர் கருவிய கார் எதிர் கிளைமழை ஊதையம் குளிரொடு பேதுற்று மயங்கிய கூதிர் உருவின் கூற்றம் காதலர் பிரிந்த எற்குறித்து வருமே. பாடியவர் கச்சிப்பேட்டு நன்னாகையார். பருவ வரவின்கண் வற்புறுத்தும் தோழிக்கு கிழத்தி உரைத்தது என்பது துறை குறிப்பு. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: நோ துன்பம், நீர் எதிர் கருவிய கார் கடலின் நீரை ஏற்று மின் இடி முதலியவற்றோடு வந்த கார்காலம், கிளை மழை மேலும் மேலும் மிக்கு தோன்றும் மழை, ஊதை வாடைக்காற்று, ஊதயம் என்பதில் அம் சாரியை, பேதுற்று மயங்கி வருந்தி, மயங்கிய கலந்த, கூற்றம் கூற்று அறுதியிடுதல், முடிவு, உயிர்களின் வாழ்நாளை கூறுபடுத்தும் ஒரு கடவுள் என்பர் பெருமழை புலவர். கூற்றம் என்பது கூறு, உடலிலிருந்த உயிரை பிரிப்பவன் கூற்றுவன். கூறு கூட்டலம் கூற்றம். கூறு என்றால் பிரிப்பது என்பது பொருள். தொல்காப்பியத்தில் குறித்தோன் கூற்றம் தெரித்து மொழி கிளவி என கிளவியாக்கத்திலும், மாற்றரும் கூற்றம் சாற்றிய பெருமையும் என புறத்திணை இயலிலும், ஈரம் இல் கூற்றம் ஏற்று அலர் நாணல் என மெய்ப்பாட்டு இயலிலும் வந்துள்ளன. இந்த மூன்று பதிவுகள் வழி கூற்றம் என்பதற்கு அருளில்லாத பேச்சு, அருளில்லாத மொழி, அருளில்லாத கூற்று என பொருள் உரைக்கப்பட்டுள்ளது. குறுந்தொகையில் இப்பாடலுள் தலைவியின் உயிரை உடம்பிலிருந்து பிரிக்கின்ற தன்மையை உடைய கார்காலம் என்பதால் கார்காலத்தை கூதிர் உருவில் கூற்றம் என்றே சொல்லிவிடுகிறாள். பாடலின் பொருள்: துன்பம் தருகின்றபடி மழை நீரை பெற்ற மின்னல் இடி முதலிய தொகுதிகளை உடைய கார்பருவத்தை ஏற்றுக்கொண்டு வந்த மழை, வாடைக்காற்றும் குளிரும் கலந்த கூதிர் பருவம் என்னும் உருவத்தை உடைய கூற்றம் காதலர் இல்வழி பார்த்து என் உயிர் கவர்தலை குறித்து வந்தது. அதற்கு அகப்படாமல் தப்ப என்ன வழி, யாது செய்வேன்? கூற்றம் கூதிர் வடிவ உருவத்துடன் தலைவன் இல்லாத நேரத்தில் வருகிறது. அதிலிருந்து, அதன் பிடியிலிருந்து தப்ப முடியுமா என்று உணருகிறாள் தலைவி.
உயிர்களுக்கு இன்பம் தரும் கார்காலம் தலைவியின் மனநிலையிலிருந்து கூற்றுவன் போல தெரிகிறது. எனவே பேதுற்று மொழிகிறாள். மீண்டும் பாடலை படிப்போம். யாது செய்வாம் கொல் தோழி நோதக நீர் எதிர் கருவிய கார் எதிர் கிளைமழை ஊதையம் குளிரொடு பேதுற்று மயங்கிய கூதிர் உருவின் கூற்றம் காதலர் பிரிந்த எற்குறித்து வருமே. காதலனை பிரிந்திருக்கின்ற என்னை குறித்து வருகின்ற கார்காலம். கூதிர் உருவின் கூற்றம். முதல் 4 அடிகள் கூதிர் காலத்திற்கான அடைகள். அது எப்படி வந்தது? ஊதையம் குளிரோடு வந்தது, கிளைமழையோடு வந்தது. அது எப்படிப்பட்ட கிளைமழை? கார் எதிர் கிளைமழை. அது நீர் எதிர் கருவிய கார். அது என்னை துன்புறுத்துவதற்காகவே வந்தது என்கிறாள். நெடுவரை மருங்கின் பாம்புபட இடிக்கும் கடுமிசை உருமின் களறு குரல் அழைஇ காலொடு வந்த கமம்சூழ் மாமழை பற்றி மற்றொரு குறுந்தொகை பாடல் காட்டுகிறது. கூதிர் பருவத்துடன் தலைமக்கள் போராடியே ஆக வேண்டும். ஏனென்றால் எல்லா உயிர்களும் மகிழ்ந்திருக்கும் பருவம் துணையை பிரிந்த தலைவியின் மனநிலைக்கு யமனாகத் தெரிவது பருவத்தின் பாடு. அப்பாட்டை சொல்லும் ஓர் அழகிய பாடல். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து என்கிறான் குறள் தலைவன். உயிரை பறிக்கும் கூற்றமாக உள்ளத்தை கொள்ளையடித்த தலைவியின் கண்களை பார்க்கின்றான் குறள் தலைவன். நீர் எதிர் கருவிய கார் எதிர் கிளை மழை என ஊதயம் குளிரோடு வந்த கார்காலத்தை பாடுகிறது இப்பாடல். கருவி மாமழை என்று குறுந்தொகையில் 2 பதிவுகள் உள்ளன. நற்றிணையில் 3 பாடலும் அகநானூற்றில் ஒரு பாடலும் கருவி மாமழை பற்றி குறிப்பிடுகிறது. கருவி வானம் பற்றி ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, அகநானூறு, புறநானூறு, பெரும்பாணாற்றுப்படை ஆகிய நூல்கள் பதிவு செய்துள்ளன. கருவி என்பது மழை, மின்னல், இடி ஆகிய ஒட்டுமொத்த தொகுதியோடு ஆரவாரத்தோடு வரும் கார்காலம். இடையறாது மழை பொழிவை தரும் ஊதயம் குளிரோடு வந்த கார்காலம். அது கூதிர் உருவின் கூற்றமாக காட்டியிருக்கும் கச்சிப்பேட்டு நன்னாகையாரின் கவித்திறன் தலைவியின் மனநிலையில் மெத்த பொருத்தமாக உள்ளது. மொத்தத்தில் கூதிர் உருவின் கூற்றத்தை சொல்லும் ஓர் அழகிய கடல் சார்ந்த பாடல்.